அனைவருக்கும் காலை நேர வணக்கம் இன்று ஒரு மிக முக்கியமான நிகழ்வு குறித்து பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை கோயம்புத்தூர் மாவட்டம் பால்பாறை முடி மற்றும் நீலகிரி மாவட்டம் குன்னூர் கோத்தகிரி கூடலூர் திண்டுக்கல் மாவட்டம் ஐவேவிஸ் சேலம் மாவட்டம் ஏற்காடு உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் நான் குறிப்பிட்ட பகுதிகளில் ஏறப்பரிய இருநூறு வருடங்களுக்கு மேலாக தேயிலை காப்பி தோட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதில் ஏறக்குரிய பத்திலிருந்து பதினைஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள் இதில் தேயிலை தோட்டங்களில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே இருக்கக்கூடிய களக்காடு மொண்டந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் ஆங்கிலேயருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது பின்பு தொண்ணூத்தி ஒன்பது வருட ஒத்தகைக்காக பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய முகமது அலி ஜின்னா அவர்களுடைய மகள்வழி பேரன் அவர்களை தலைவராக கொண்ட பி பி டிசி நிர்வாகத்திற்கு கொடுக்கப்பட்டது உட்பட்ட மாஞ்சோலை இரண்டாயிரத்து ஐநூறு தொழிலாளர்கள் நிரந்தர தொழிலாளர்களாகவும் ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரம் பேர் பகுதி நிற தொழிலாளர்களாகவும் பணிபுரிந்திருந்தார் ஆனால் அவர்களுக்கு சம்பளம் மிக குறைவாக கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான தொடர் தொழிலாளர்கள் சட்ட விதிமுறைகள் எதுவும் அமலாக்கப்படவில்லை அந்த தொழிலாளர்கள் அரை கொத்தடிவுகளைப் போல நடத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் ஆதாரபூர்வமாக மத்திய மாநில அரசுகளிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நான் வந்து சட்டமன்றத்திலேயும் எடுத்து வைத்தேன் மத்திய அரசு பிறகு அந்த தொழிலாளருடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்பட்டன அவருடைய சம்பளம் இப்பொழுது ஏறக்கூடிய தொண்ணூறு ரூபாய் வரையிலும் உயர்ந்திருக்கிறது அவர்களுடைய அவர்களை நடத்தக்கூடிய விதங்களும் தமிழ்நாடுங்கும் மாறின இந்நிலையில் இப்பொழுது அந்த மாஞ்சோரை தோட்ட தோட்டத்தொழாவுடைய வாழ்வுரிமையை கேள்வி கே கேள்விக்குறியாக்கூடிய வகையில் வெறுப்பு ஓய்வு என்ற பெயரில் அங்கு பணிபுரியக்கூடிய ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர் குடும்பங்களை சேர்ந்தவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி அந்த நிர்வாகம் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார் என்று தேரி துருண்ம பரிதாபம் ரவி என்றோடு அங்கு பணிபுரியக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலையை நிறுத்திவிட்டார் அவர்களை அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ளாக அந்த மாஞ்சோலையிலிருந்து அவருடைய இருப்பிடத்தை காலி செய்யவும் அந்த நிர்வாகம் வற்புறுத்துகிறது இப்பொழுது பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களால் தான் அந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபது ஏக்கர் நிலங்களும் பயன்படுத்தப்பட்டு இப்பொழுது அங்கு விளையக்கூடிய தேயிலை தமிழ்நாட்டு மக்களுக்கும் பயன்படுகிறது அந்நிய செலவானியும் இயக்குகிறோம் இது அந்த நிலம் அரசுக்கு சொந்தமான நிலம் தமிழ்நாடு அரசு இந்திய அரசனுடைய வனத்துறைக்கு சொந்தமான நிலம் தொண்ணூத்தி ஐம்பது வருட குத்தகை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரியுடன் முடிவடைகிறது நிர்வாகத்துக்கான ஒப்பந்தான் முடிவடைகிறதை தவிர அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களை அதன் காரணமாக காட்டி நிர்வாகம் வெளியேற்றுவது சட்டத்தில் இடமில்லை இருந்தாலும் கூட அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை வேண்டுமென்றே பழிவாங்கக்கூடிய நோக்கத்தோடு பிபிடிசி நிர்வாகம் அவர்கள் மீது கத்தியை கழுத்திலே வைத்து பறிப்பதை போல அவருடைய வாழ்வுரிமையை பறிக்கிறார்கள் அதுவும் இருபது வருடம் இருபத்தி ஐந்து வருடம் முப்பது வருடம் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வாக ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் இரண்டு லட்சம் கொடுப்பதாக சொல்லிவிட்டு நேற்று தொழிலாளர்களை அழைத்து இப்பொழுது இருபத்தி அஞ்சு சதவீதம் மட்டுமே கொடுக்கிறோம் நீங்கள் காலி செய்து போக பின்பு அனுபவிக்கிறோம் என்று அதிலேயும் ஒரு மோசடி நடக்கிறது நான் இவைகளையெல்லாம் எல்லாம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விரிவாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன் பல அரசியல் கட்சிகளும் ஆங்காங்கே குறித்து குரல் எழுப்பியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுகளில் இலங்கையில் தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்து கொண்டிருந்த நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான பேர் குடியுரிமை நீக்கப்பட்டு கப்பல் கப்பலாக அவர்கள் தமிழ்நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட போது அவர்களுக்கு நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் என்று உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது காரணம் என்னவென்றால் இந்த தேயிலை தோட்டங்களில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வேறு எந்த வேலையும் தெரியாது என்ற காரணத்தினால் அவர்களால் அந்த குளிரான பகுதிகளில் தொண்டில் இருந்துவிட்டு வெயிலும் அதிகமாக இருக்கக்கூடிய தரைப்பகுதிகளை அவர்களால் அக்காமடேட் ஆக முடியாது மற்றும் வந்து வேறு விவசாய பணிகளுக்கும் அவர்கள் பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பார் எனவே அவரை வாழ வைப்பதற்காக கூடூர் பகுதியில் நீலகிரி ஊட்டி கோத்தகிரி பகுதியில் தேயிலை தோட்டங்கள் உருவாக்கப்பட்டன அதேபோல் வால்பாறையிலும் டேன் டி என்ற பெயரில் தமிழ்நாடு தேயிலை தோட்டக்காக உருவாக்கப்பட்டு இலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது இப்படிப்பட்ட சூழலில் தமிழ்நாட்டில் இலங்கையில் ஏற்பட்டதை காட்டிலும் ஒரு மோசமான நிலைமையை உண்டு பணிபுரிந்து கொண்டக்கூடிய தொழிலாளர்களை அவருடைய தொழில் தொடர்புடைய நான்கு ஐந்து தலைமுறை இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு மோசமான நடவடிக்கை இருக்கிறது எனவே தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனையில நேரடியாக உடனடியாக தலையிட்டு அவருடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் பிபிடிசி நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எப்படி தொழிலாளத்திலே ஈவரக்கமற்ற முறையிலே நடந்து கொண்டதோ அதே போல அதை காட்டிலும் இப்பொழுது மிக குடூரம் கூடமாக நடந்து கொள்கிறார்கள் அவர்களுக்கு வந்து குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் குடிநீர் நிறுத்திவிடுவோம் மின்சாரத்தை கொண்டிப்போம் என்றெல்லாம் அவர்கள் வந்து இப்பொழுது அச்சுறுத்தப்படுகிறார்கள் எனவே இதெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை எனவே எனவேதான் இப்பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரே வழி இந்த பிபிடிசி நிர்வாகம் ஒத்தகை முடிந்தால் அதை வந்து தமிழ்நாடு அரசு தேர்தல் தோட்டக்கலையும் எடுத்து நடத்தி துழாவுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள் ஆகும் எனவே இது குறித்து நாளை இரண்டு மூன்று நாட்களில் தமிழ்நாடு சட்டமன்ற நிர்வாக இது கூட இருக்கிறது அதிலே பிரச்சனையை எழுப்பி இது வந்து மாநில அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று எதிர்கட்சித் தலைவர் அன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நான் வந்து கடிதம் எழுதியிருக்கிறேன் அதே போல் தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே பிற அரசியல் பாராது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தொன்று கொடுக்க வேண்டும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து இதனுடைய உண்மைத்தன்மை எடுத்து சொல்லி அவருடைய வாழ்வுரைவை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய வேண்டுகோள் இன்னொன்று வந்து அந்த தேர்தல் தோட்டங்கள் தொண்ணூத்தி ஒன்பது குத்தகைக்கு அது வந்து காப்புக்காடு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் எட்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அதுக்கான ஒப்பந்தம் முடிவடையும் என்பது இந்த அரசுக்கு தெரியும் அந்த நிர்வாகத்துக்கு தெரியும் ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அந்த நிலத்தை ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஹெச்டிபிசி வங்கியில அந்த பிபிடிசி நிர்வாகம் வந்து அடகு வச்சு கடன் வாங்கிக்கிறார் இதுக்கு உடந்தையாக அங்கே இருக்கக்கூடிய தாசில்தாரு வியோ எல்லாருமே அரசாங்க அடிச்சுக்கிறாங்க அரசாங்கத்துக்கு காப்பு காடுன்னு தெரிஞ்ச பிறகும் அது உரிமையாளர் அவர்கள் சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய பதிவாளர் வந்து அதை பதிவு பண்ணிக்கிறான் அடமா சோ இப்படி வந்து பல்ல வந்து அத்துமீறல் நடைபெற்றிருக்கிறது அதை வந்து இன்னும் இதன் மூலமா வந்து அந்த நிலத்தை தொழிலாளர்கள் வெளியேற்றி விட்டு மீண்டும் தொடர்ந்து பிபிடி சி நிர்வாகமே அந்த எட்டாயிரத்தி ஏக்கரின் தன்னுடைய பெற்றுக் கொண்டு வேறு ஏதோ தவறான செயலில் ஈடுபடுத்துவதற்காக அந்த தொயில தோட்டங்களை பயன்படுத்துவதற்கு ஒரு சதி இருப்பதாகவே ஆஹ் நான் வந்து கருதுகிறேன் எனவே முதல்ல தமிழ்நாடு அரசு தேர்தல் கழகத்தின் வாயிலான அந்த ஒட்டுமொத்த தொயில் தோட்டங்களையும் மாஞ்சி தேர்தலில் நடத்த வேண்டும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அது கேட்டுக்கொள்வோம் கையெழுத்து போட்டாங்க கையெழுத்து போட வச்சிருக்கிறாங்க அதாவது தனித்தனியாக அழைச்சி நான் வந்து மூடிட்டு போக போறேன் ஒன்று இல்லாமல் போயிடும் கிடைக்கிறது வாங்கிக்கோ அப்படின்னு அவங்க மட்டும் இல்லைங்க அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அவங்க மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அது போலதான் பேசிக்கிறாங்க ஸோ அவர்களுக்கு வந்து எந்த விதமான வழியும் இல்லாமல் இந்த கதவுகளை அடைச்சிட்டு அவங்கள்ட்ட கையில் வாங்கிக்கிறான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இப்போதான் வெளியே விடுத்துருங்க சந்தேமே இல்லைங்க இப்பதான் வெளியே வந்துருக்குங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஜூன் பதினஞ்சுல ஹெச்டிபி வங்கி மயிலா சாலை பொருள் பிரான் கடன் வாங்கிக்கிறாங்க கண்டிப்பா அரசு இவங்க மேல வந்து கிருமன் வழக்கு பதிவு செய்யணும் அதனுடைய உரிமையாளரே வந்து கைது நான் வந்து அந்த பணம் யாருடைய பேருக்கு போயிருக்குது அந்த ஐம்பது கோடி ரூபாய் அப்படிங்கறதுல வந்து ரைட் கேட்டு இப்பதான் வெளியே வருதுங்க தமிழ்நாடு அரசு தெரிஞ்ச பிறகு சப்ரிஜி சார் மட்டும் பண்ணிக்கிறாங்க தாசிலா சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறார் தாசிலா சர்டிஃபிகேட் எப்படி கொடுக்குறதுங்க லீஸ் முடிவு போதும் தெரியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்போது அரசாங்கம் என்ன இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து அடமானத்துக்கு ஒரு வந்து ஒரு வீடு இருக்கிறோம்னா அந்த அடமா வாடகை இருக்கணும்னா அந்த வாடகை இருக்கிறது குத்தகை இருக்கிற வீட்டை வந்து நம்ம பேங்க்கில் அடமானம் வைக்க முடியாது சட்டப்படி வைக்க முடியாது அது அரசாங்க நிலம் அதனால வந்து அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்யணும்

அது வேறு ஏதோ ஒரு மிஸ்யூஸ் பண்றதுக்காகத்தான் அந்த பிபிடி நிர்வாகம் பண்றது இதுக்குள்ள வேற ஏதோ உள் குத்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதுங்க எல்லாருக்கிட்டையும் கைட்டு வாங்கிட்டாங்க குருசாமி குறிச்சது தொண்ணூத்தி ஒன்பது ஒன்பது பெர்சென்ட் கூட கைட்டு வாங்கிட்டாங்க ஆமா அது நேத்தே முடிச்சுட்டாங்க நேத்து முதல்ல முடிச்சாங்க ஆனா இதை வந்து கட்டாயத்தின் பேர்ல பண்ணிக்கிறாங்க அவங்க யாரும் விருப்ப விருப்பமே இல்லைங்க விருப்பம் இல்லாமல் விருப்பமாக வந்து அவங்களை கையெழுத்து போட வச்சிருக்காங்க என்ன செய்யணும் தமிழ்நாடு அரசுக்கு எழுதணும் இந்த மாதிரி எங்களுடைய ஒப்பந்தம் வந்து எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டோட முடியுது இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள் இந்த தொழிலாளுடைய வாழ்வுரையை பாதுகாப்பதற்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும் தமிழ்நாடு அரசுக்கு இவங்க எழுதிக்காங்க இல்லைன்னா தமிழ்நாடு அரசு இவர்களை வந்து நாங்கள் தேர்தல் தோட்டம் அப்படி கொடுத்துட்டு போகிறோம் நாங்கள் வந்து நான்கு ஐந்து தலைமுறைகளாக வந்து கொசுக்கடியில் விலங்குகளுக்கிடையே தேல்கடியில் பாம்புக்கடியில் இருந்து உருவாக்கப்பட்ட தேயிலு தோட்டங்களை அழிக்கிறதுக்கு எப்படி தமிழ்நாடு அரசு ஒத்துக்க முடியும் ஒத்துக்கணும் அந்த தேயில் தோட்டங்கள் அழிச்ச பிறகு வேண்டி உருவாக்குறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிறது ஒரே எட்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு கூடிய அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்குறதுக்கு எத்தனை ஆண்டு ஆகும் ஆனா ஒரு காலத்திலும் அது மீண்டும் உருவாக வந்த அந்த தேர்தல் தோட்டங்களை அழிப்பதற்கோ அல்லது அழிந்து போவதற்கோ தமிழ்நாடு அரசாங்கம் நினைக்கூடாது